ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பதினேழாவது நபராக மணலி மாத்தூரைச் சேர்ந்த சிவா என்ற வழக்கறிஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் உள்ள அவருடைய வீட்டருகே கடந்த ஐந்தாம் தேதி ஒரு கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் இதுவரை இரண்டு பெண்கள் உட்பட பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொள்ளும் போது சங்கிலி தொடராக அடுத்தடுத்து தொடர்புடையவர்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகிக் கொண்டே வருகின்றன. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் மணலி மாத்தூரைச் சேர்ந்த சிவா என்ற வழக்கறிஞரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். வழக்கில் தலைமறைவாக இருக்கும் ரவுடி சம்போ செந்திலுக்கு மாமூல் வசூல் செய்து கொடுக்கும் வேலையை வழக்கறிஞர் சிவா செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் ஐந்தாவது வழக்கறிஞராக சிவா கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் பதினேழாவது நபராக கைது செய்யப்பட்ட சிவா பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சிறையில் உள்ள பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது லட்சம் ரூபாய்க்கு அறுபத்தாறு லட்சம் கூடுதலாக வாங்கியதாக அலினா என்ற திருநங்கை அளித்த கந்துவட்டி புகாரின் பேரில் புளியந்தோப்பு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அவரை வரும் எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.